திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு திரு அண்ட பகுதியில் அடுத்த சில வரிகளுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். முழுவதும் படைப்போர் படைக்கும் பழையோன் படைத்தவை, காப்போர் காக்கும் கடவுள் காப்பவை, கரப்போன் கரப்பவை கருதா கருத்துடை கடவுள் திருத்தகும் அறுவகை சமயத்து அறுவகையோர்க்கும் வீடு பேராய் நின்ற விண்ணோர் பகுதி கீடம் புரையும் கிழவோன் நாள்தோறும் அருங்கனிற் சோதி அமைத்தோன் திருத்தகு மதியில் தன்மை வைத்தோன் திண்திரள் தீயின் வெம்மை செய்தோன் பொய்தீர வானிற்கலப்பு வைத்தோன் மேதகு காலின் ஊக்கம் கண்டோன் நிழல் திகழ். இதுலையும் மாணிக்கவாசகர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இறைவனுடைய பெருமைகளை அப்படியே அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா சொல்லிட்டே போறாரு. அதாவது நம்ம சாதாரணமா, அதாவது ஒரு இறைவன் சிவபெருமான் அவருக்கு அவரை தேடி குருவாக வந்து அவருக்கு வந்து உபதேசம் செய்தார் இல்லையா, அவருக்கு வந்து அப்ப அவர் சாதாரணமா வந்து உபதேசம் செஞ்சிட்டாரு. அவர் எப்பேற்பட்ட மனுஷன் தெரியுமாப்பா, எப்பேற்பட்ட பெருமான் தெரியுமாப்பா. இப்போ நாம போய் ஒரு சிவன் கோவில்ல அப்படி அப்படி மனசார ஒரு உழவார பணியோ இல்லை ஒரு தேவாரமோ ஏதோ ஒன்று பாடுறோம், அந்த கோயிலுக்கு போகிறோம், எல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பெருமானோட பெருமைகள் எப்படிப்பட்டது, எப்பேற்பட்ட பெருமானை வந்து நாம கும்பிடுறோம் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னு வைங்களேன், நம்மளுடைய பக்தி இன்னும் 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 மேலாகும். ஏன்னா சிவபெருமான் அப்படி அளவிட முடியாத பெருமைகளை உடையவன். அவருடைய பெருமைகளைத்தான் ஒவ்வொரு வரியிலையும் ஒவ்வொரு இதுலையும் நாம உணரக்கூடிய வகையில மாணிக்கவாசகர் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. உம் என்ன சொல்றாருன்னா, முழுவதும் படைப்போன் படைக்கும் பழியோன், எல்லா பொருட்களையும் படைக்கிறது யாருப்பா? பிரம்மன் தான். அந்த பிரம்மனை போய் படைச்சவன் யாருப்பா? நம்மளுடைய சிவபெருமான். அப்ப பிரம்மனை விட எவ்வளவு மேலானவன் சிவபெருமான் அப்படிங்கிறத அந்த வரியில சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? கரப்போன் கரப்பவை ஆஹ் கரப்போன் கரப்பவை கருதா கருத்துடை கடவுள் நிறுத்தகும் அப்படிங்கிறாரு. காப்போன் காக்கும் கடவுள் காப்பவை கரப்போன் கரப்பவை கருதா கருதுரை கடவுள் திருத்தகும் அப்படிங்கிறாரு. காப்போன் காக்கும், அப்ப காக்கக்கூடிய அந்த விஷயத்த செய்யறது யாரு? நம்மளுடைய திருமால் தான் அந்த விஷயத்த செய்யறாரு. சரி, அப்ப அந்த திருமாலையே காக்கிறது யாரு? நம்மளுடைய பெருமான். அப்ப திருமாலோடைய நம்மளுடைய பெருமான் எப்படிப்பட்டவன் அப்படின்னு சிவனுடைய பெருமைகளை அங்க அழகா சொல்றாரு. அதுக்கப்புறம் அழிக்கக்கூடிய வேலைகளை செய்யறது யாரு? ருத்ரன். அந்த ருத்ரனையும் அழிக்கக்கூடியவர் யாரு? நம்மளுடைய பெருமான். அப் சரி, அப்படி இப்ப இப்ப இந்த படைத்தல் காத்தல் அழித்தல் மூணையும் வந்து செய்யறது யாரு?
இவங்க மூணு பேருக்கு கொடுத்தது யாரு? நம்மளுடைய பெருமான். அப்படின்னா அந்த பெருமானுடைய பெருமைகள் வந்து எவ்வளோ பெருசு. சரி, அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னா, கரப்போன் கரப்பவை கருதா. எப்ப பார்த்தாலும் அவர் அழிச்சிருவாரா? எப்ப பார்த்தாலும் ஒருத்தருக்கு வந்து ஒரு விஷயத்த பண்ணிடுவாரா? மாட்டாரு. எப்ப எது தேவையோ, எப்ப எது வேண்டாமோ, எப்ப எது வேணுமோ அதைத்தான் இறைவன் சொல்லுவாரு. ஒரு இது கூட சொல்லுவாங்கல்ல, மகப்பேரும் மழைப்பேரும் மகேசனுக்குத்தான் வெளிச்சம் அப்படின்னு. எப்ப குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது, எப்ப மழை வரும் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. யாருக்கு தெரியும்? தெரிஞ்சவன் ஒருவன், மகேசனுக்குத்தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி எது வந்து எப்ப எதை பண்ணணுமோ அப்ப அதை வந்து கரெக்டா பண்ணிடுவாரு. அப்பேற்பட்ட பெருமையுடைய நம்மளுடைய பெருமான் என்ன சொல்றாங்கன்னா, அடுத்தது என்ன சொல்றாங்க, அரு திருத்தகும் அறுவகை சமயத்து திருத்தகும் அறுவகை திருத்தகும் அறுவகை சமயத்து அறுவகையோர்க்கும் வீடு பேராய் நின்ற விண்ணோர் பகுதி கீடம் புரையின் கிழவோன் நாள்தோறும் அப்படிங்கிறாங்க. திருத்தகும் அப்படிங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னா, சிறப்பு பொருந்திய அந்த ஆறு வகை சமயங்கள் இருக்குல்ல, சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரியம், காணாபத்தியம், சௌரம் அப்படின்னு இப்படி ஆறு வகை சமயங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றா வந்து ஒவ்வொரு கடவுளை வந்து மீன் பண்ணி கும்பிடுவாங்க. முருகனை ஒருத்தர், கணபதியை ஒருத்தர், சூரியனை ஒருத்தர், சந்திரனை ஒருத்தர், அந்த மாதிரி இருக்கு இல்லையா? பெருமா பெருமாளை ஒருத்தர், அந்த மாதிரி இருக்கு இல்லையா? அந்த மாதிரி கும்பிடக்கூடிய அந்த அறுவகை சமயங்களுக்கும் யார் வீடு பேரு தரா? நம்மளுடைய பெருமான் தான் தராங்க. அப்ப அந்த அறுவகை சமயத்தோர்கள், இந்த தேவர்கள் எல்லாரும் எல்லாத்தையும் பின்பற்றக்கூடியவங்களுக்கு கூடியவங்கெல்லாம் இருந்தாலும் அவங்க வந்து சிவபெருமான் முன்னாடி எப்படி இருப்பாங்களாம்? ஒரு புழு மாதிரி தான் இருப்பாங்களாம். அப்படியும் எடுத்துக்கலாம். இன்னொன்று என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இந்த அறுவகை சமயத்தை பின்பற்றக்கூடிய அத்தனை பேருக்கும், ஈவன் தேவர்கள் முனிவர்கள் எல்லாருக்கும், ஈவன் ஒரு புழுவுக்கு கூட வீடு பேரை தருபவர் யாரு? நம்மளுடைய பெருமான் தான் அப்படின்னு சொல்லி இறைவனுடைய பெருமையை ரொம்ப அழகா சொல்றாரு மாணிக்க வாசகர். கீடம் புரையின் கிழவோன் நாடனும். கிழவோன் அப்படின்னா அந்த உரிமையாளர், நிழக்கிழார் அப்படின்னு சொல்றோம்ல, அப்படி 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 உரிமையானவன் வந்து நம்மளோட சிவபெருமான். அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, அருக்கணிர் ஜோதி அமைத்தோன் திருத்தகு மதியில் தன்மை வைத்தோன். அதாவது ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் எவ்வளோ அழகா சொல்லியிருக்காரு பாருங்களேன். நீர் எப்படி இருக்கும், நெருப்பு எப்படி இருக்கும், காற்று எப்படி இருக்கும், வானம் எப்படி இருக்கும் அப்படின்னு அப்படியே அழகா விளக்கியிருக்காரு. என்ன சொல்றாரு? அருக்கனில் ஜோதி அமைத்தோன். அருக்கன்னா சூரியன், சூரியனா அந்த சூரியன்ல ஒளி இருக்கணும்னு அமைச்சவன் யாருப்பா? எங்களோட சிவபெருமான்.
அவன்தான் சூரியன் அப்படின்னா அவன்கிட்ட ஒளி இரு, நீ நீ உன்கிட்ட ஒளி இருக்கட்டும் அப்படின்னு அமைச்சான். அதுக்கப்புறம் திருத்தகுமதியில் தன்மை வைத்தோன். அந்த அழகு திருத்தகுமதி அப்படின்னா அப்படி நிலா எவ்வளோ அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு இல்லையா? பௌர்ணமிலெல்லாம் பார்த்தோம்னா அந்த அழகு புரிந்திய அந்த சந்திரன்ல குளிர்ச்சியை வைத்தது யாருப்பா? அது எங்களோட பெருமான்பா. எவ்வளோ அருமையா பொருள் சொல்றாரு, பெருமையை சொல்றாரு பாருங்களேன். தின்தரல் தீயின் வெம்மை செய்தோன் அப்படிங்கிறாரு. அந்த வலிய வெற்றியுடைய அந்த நெருப்புல நெருப்புல வெப்பத்தை வைக்கணும்னு வச்சது யாரு? நெருப்பு அப்படின்னா சுடுன்னு சொல்றோம்ல, அந்த நெருப்புல சூட்டை வச்சது யாரு? குளிர்ந்த தண்ணீரை குளுமைய வச்சது யாரு? சுடு தண்ணியில சூட்டை வச்சது யாரு? எல்லாமே பெருமான் தான். நம்ம என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கோமா, ஏன் தீ சுடுது, ஏன் வந்து வெந்நீர் சுடுது, இது வந்து குளிர்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சூரியன் சுடுது, நிலா வந்தா குளிர்ச்சியா இருக்குன்னு எல்லாத்தையுமே பெருமான் தான் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற அந்த பெருமையை எவ்வளோ அழகா சொல்றாரு பாருங்க. என்ன அழகான வார்த்தைகள். ம் அந்த நெருப்புல வந்து வெ வெப்பத்தை உண்டாக்கியவன் பொய் தீர வானில் கலப்பு வைத்தோன். அதாவது இந்த இந்த மிச் மிச்சதுலலாம் எல்லாத்தையும் வச்சிடலாம், அந்த வானம் மட்டும் இருக்குல்ல, அதை வந்து என்ன சொல்றாரு, பொய் தீர வானம் அப்படின்னு சொல்லிட்டு அழகா சொல். இந்த நிலம், நீர், காற்று இதெல்லாம் வந்து இந்த சிருஷ்டியில வந்து ஓயாது நிலை மாறி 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 இருக்கு. ஆனால் இப்போ தண்ணி திடீர்னு வெள்ளம் வரும், அதுக்கப்புறமா வந்து நமக்கு வந்து வறட்சி வரும், திடீர்னு காற்றடிக்கும், திடீர்னு காற்றே இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் வந்து நிலை மாறி மாறி இருக்கு. ஆனால் ஆகாசம் மட்டும் எப்படி இருக்கான், ஒரே மாதிரி எப்பவும் ஒரே மாதிரி இருக்கான், அது பொய்யாய் போவதில்லை. இதனால அதை வந்து என்ன சொல்றாரு மாணிக்கவாசகர், அது வந்து பொய் நீர்வான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா சொல்றாரு. அப்புறம் என்ன சொல்றாரு, நீரில் சுவை நீ நீரில் இன் சுவை நிகழ்த்தோன் வெளிப்பட அப்படின்னு சொல்றாரு. சில நீர் வந்து அப்படியே குடிக்கிறதுக்கு இனிமையா இருக்கும்ல, அதாவது ரொம்ப தாகமா இருக்கட்டும் இருக்கும் பாருங்களேன். அந்த சமயத்துல சில இந்த தண்ணியெல்லாம் குடிக்கும்போது அந்த சொன தண்ணிம்பாங்கல்ல, அதெல்லாம் குடிச்சு பாருங்களேன், அது என்ன டேஸ்டா இருக்கும் தெரியுமா? நமக்கு சாப்பாடே தேவையில்லை, அந்த தண்ணியே போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு குகைக்குள்ள கூட ஒரு எட்டு பேரோ பத்து பேரோ மாட்டிக்கிட்டாங்க, அவங்க வந்து ஒரு அஞ்சு ஆறு நாளைக்கு வெறும் தண்ணியை குடிச்சே உயிர் வாழ்ந்தாங்க அப்படின்லாம் கூட சில நியூஸ்கள் படித்தோம் இல்லையா? அந்த மாதிரி அந்த நீர் அந்த நீருக்கு ஒரு சுவையை கொடுத்துருக்கான் ஐயா பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா இந்த வரிகளில் இறைவனுடைய பெருமையை விளக்குறாரு. இப்போ மறுபடியும் ஒரு தடவை அந்த பாட்டை பார்த்துட்டு சுருக்கமாக பொருளை பார்க்கலாம். அப்போ வந்து நமக்கு ஓரளவுக்கு நம்ம என்ன இங்கே பார்த்தோம் அப்படிங்கிறது நமக்கு புரியும். படைப்போ முழுவதும் படைப்போன் படைக்கும் பழையோன் படைத்தவை காப்போன் காக்கும் கடவுள் காப்பவை கரப்போன் கரப்பவை கருதா கருத்துடை கடவுள் திருத்தகும். இதில் வந்து இந்த மேலே வந்து கொற்கப்பெயர்க்கும் குழகன் முழுவதும்னு அந்த பாடலில் வந்து பார்த்துட்டோம். ஸோ இங்கே வந்து இந்த படைப்போன் படைக்கும் பழையோன் படைத்தவையிலேருந்து நாம் திரும்பவும் விளக்கங்களை பார்க்கலாம். அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து அறுவகை சமயத்து அறுவகையோருக்கும் வீடு பேராய் நின்ற விண்ணோர் பகுதி கீடம்புரையும் கிழவோன் நாள்தோறும் அருக்கனில் ஜோதி அமைத்தோன் திருத்தகு மதியில் தன்மை வைத்தோன் தின்திரள் தீயில் வெம்மை செய்தோன் பொய்நீர் வானில் கலப்பு வைத்தோன் மேதகு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இந்த இடத்துல வந்து சொல்கிறாரு. என்ன என்ன கன்க்ளூஷனாக இந்த வரிகளில் இறைவனோட பெருமையை எப்படி சொல்கிறாரு அப்படின்னா, பிரம்மா வந்து உலகத்தை படைக்கிறவர்ப்பா. அந்த பிரம்மாவை படைக்கிறது யாரு? எங்களுடைய பெருமான். சரி, ரைட்டு. அப்புறமா விஷ்ணு அவர் காக்கிற கடவுள். அந்த காக்கிற கடவுளை காக்கிறது யாரு? எங்களுடைய பெருமான், எங்களுடைய சிவபெருமான். அதுக்கப்புறம் அழிக்கிற வேலையை செய்கிறது ருத்ரன். அந்த ருத்ரனை அழிக்கக்கூடியவர் யாரு? பிரளய காலம் வரும்போது அழிக்கக்கூடியவர் யாரு? அவருடைய வேலைகளை அதுவும் எங்களோட பெருமான் தான். சரி, இதெல்லாம் எப்போ பார்த்தாலும் செய்வாரா? இல்லை, எப்போ தேவையோ அப்போ மட்டும்தான் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரி, இதை அடுத்து இந்த ரொம்ப சிறப்பு மிக்க இந்த ஆறு வகை சமயங்களை பின்பற்றக்கூடியவங்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க அதுக்கப்புறம் சூரியன் எல்லாரும் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் எங்களுடைய சிவபெருமானுக்கு முன்னாடி ஒரு புழு மாதிரி இருப்பாங்கப்பா. இல்லை தேவர்கள் முனிவர்கள் இந்த அறுவ சமயத்தை பின்பற்றக்கூடியவங்க எல்லாருக்கும் வீடு பேரை கொடுக்கக்கூடியது யாரு அப்படின்னா அதுவும் எங்களுடைய பெருமான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனுடைய பெருமைகளை ரொம்ப அழகாக சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த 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 நெருப்பு வந்து சுடும் அப்படிங்கிறத வச்சது யாரு? நெருப்பு நீ சுடணும். சூரியனில் வந்து வெப்பத்தை வச்சது எங்களுடைய பெருமான், மதியில வந்து குளிர வச்சது எங்களுடைய பெருமான், நெருப்புல சூட வச்சது எங்களுடைய பெருமான், தண்ணியை சுவையாக்குனது எங்களுடைய பெருமான். இப்படி எத்தனை வேலைகளைப்பா நீ செஞ்சிருக்க. இந்த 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 நிலம், நீர், காற்று, இந்த நெருப்பு இதெல்லாம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த வானம் மட்டும் எப்படி இருக்கும்? அது வந்து மாறவே மாறாது. அதையும் வந்து அதனால அந்த வானத்தையும் படைத்தவன் வந்து எங்களுடைய இரும எங்களுடைய பெருமான் தான் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் வரிகளில் மாணிக்கவாசகர் இறைவனுடைய பெருமைகளை வந்து ரொம்ப அழகாக வச்சிருக்காரு. பொய் நீர் வானீர் கலப்பு வைத்தோன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இறைவனுடைய பெருமைகளை ஒவ்வொரு இடமா பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், அதுக்கப்புறம் வந்து அறுவகை சமயங்கள், அதுக்கப்புறம் நிலம், நீர், சூரியன், மதி, காற்று, அதுக்கப்புறம் வானம், இப்படி எல்லாத்தையும் சொல்லி எல்லாத்தையும் மேன்மையாக இருக்கக்கூடியவன் எங்களுடைய பெருமான் அப்படின்னு இந்த வரிகளில் சிவபெருமானோட பெருமையை மாணிக்கவாசகர் ரொம்ப அழகாக சொல்கிறாரு. நாளைக்கு அடுத்த சில வரிகளுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.